வாங்க அன்பு மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக பிப்ரவரி 5 வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அப்படி கோபத்தை கட்டுப்படுத்தினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு புத்தி கூர்மையால் நீங்கள் வந்து எல்லா வகையான வெற்றிகளையும் ஏற்றங்களையும் இந்த கால நேரத்தில் பெற போறீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மேஷத்தை பொறுத்தவரை மேஷத்தில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்ட்டு வந்து 3 நட்சத்திரங்கள் உள்ள வேளையில கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, பஞ்சமி ஸ்தானத்தில் கேது, தொழிற்ஸ்தானத்தில் சூரியன், சூரியன் செவ்வாய், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, அதே போல ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை. உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை முருகனை வணங்க. முருகனை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து வழிபடுறப்ப என்ன ஆகும்னா முருகனால் உங்களுக்கு மனக்கவலைகள், கஷ்டங்கள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்க போது இது நீங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் ஏற்றமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக வரும் அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் இந்த முருக பகவானை சார்ந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இதே போல் 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள்லாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் கோபத்தை நீங்கள் இந்த கால நேரத்தில் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. இப்படி கோபத்தை கட்டுப்படுத்துகிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் அதிகமாக கிடைக்க போகுது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட புத்தி கூர்மை, உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த போகிறீங்க. உங்கள் அறிவாற்றலால் தான் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எல்லா வகையான செயல்களிலும் வெற்றிகள், ஏற்றங்கள் எல்லாத்தையுமே பெற போகிறீங்க அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தி கூர்மையை சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடுறதுக்கான காலம், நேரம். உங்கள் மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மட்டும் இல்லாமல் நண்பர்கள், வேலை செய்கிற இடத்துலையும் கூடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமான வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரத்தில், ஒரு சில கால நேரத்தில் மனதுக்கு பிடிக்காத இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் கூட வரலாம் அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல தொழில் வியாபாரம் ரெண்டுமே சார்ந்து நீங்கள் என்னங்கன்னா பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பயணங்களால் உங்களுக்கு ஏற்றங்களும் வெற்றிகளும் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் செலவுகள் முன்பை விட அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு வீண் அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருந்து கொண்டே இருக்குங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தேவையில்லாத மனத்தாங்கல்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இப்படி மனத்தாங்கல்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறப்போ உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த மனம் வருத்தம் சார்ந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட வந்து நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படி குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம் சந்தோஷம் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக பார்க்கப்படுது. இப்படி வந்து நன்மைகளும் ஏற்றங்களும் அதாவது வெற்றி தோல்விகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்படி கவனமான போக்கை செயல்படுறது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அடுத்து பெண்களை பொறுத்தவரை உங்களோட புத்தி சாமர்த்தியத்தால் தான் இந்த கால நேரத்தில் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தி சாமர்த்தியத்தை இந்த கால நேரத்தில் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த அலைச்சல்களை தாண்டி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த கால நேரத்தில் அலைச்சல் அப்படிங்கிறது யாராலையும் தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் சக மாணவரோட பழகும் போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவனமானது உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்புக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும் இந்த கால நேரத்தில். அந்த கூடுதல் நேரம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளை இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அடுத்து வந்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை நாம் வந்து இங்கே விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்களை பார்த்த வேளையில நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை அஸ்வினி இந்த கால நேரத்தில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பான வளர்ச்சியும் அதே போல் லாபத்தை தரதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கிறதால நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றுங்க. அந்த லாபங்களை என்னவா மாற்றுறீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாபங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணா, பொருளா, வீடா, மனையாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க இருந்தால் புதிய புதிய வாய்ப்புகள், அதாவது புதிய புதிய தொழில்களை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாகவே இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரம் வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பொருள் வரத்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தாயின் அருள் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. உங்களுக்கு பேரும் புகழும் கிடைத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றிகளை பெற்று வாழ்க்கையில முன்னேறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலும் வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நம்ம இரண்டாவது நட்சத்திரமான பரணியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரம் கால நேரத்தில் உங்களுக்கு அற்புதமான திருப்பங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரம் உங்களுக்கு இதுவரை இல்லாத சிறப்பாக இருக்குது. அதாவது உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும் வகையான திருப்பங்கள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்துட்டுலாம் அதெல்லாம் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கப்பல் சார்ந்த தொழிலோ இல்லை கட்டுமான தொழிலோ இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள், மற்றவங்களுக்கு ஏற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்த இதில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் வெற்றிகளும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் எக்கச்சக்கமான லாபங்களை பெற போறீங்க. அந்த லாபங்களை நீங்கள் பொண்ணா பொருளா நகையா மனையா வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வியாபாரிகளோட சேர்ந்து தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் கூட்டு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்குது. எந்த வகையான தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஏற்றம் முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றத்தை பெற போறீங்க அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இதே போல் நம்ம வந்து இதுவரை 2 நட்சத்திரங்களை பார்த்த வேலை மூன்றாவது நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வேலைக்கு போறவங்களா இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த துறையிலையோ இல்லை மற்ற தனியார் துறையில போறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பான வெளிப்பாடு இந்த கால நேரத்தில் இருக்கும். இந்த சிறப்பான வெளிப்பாடானது இந்த வாரத்தில் உங்களுக்கு மேலும் ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெற்றுக் கொடுக்க போது உங்க தொழில் வியாபாரம் ரெண்டு விஷயத்துலையுமே தொழில் வியாபாரம் ரெண்டு விஷயமே இப்படி வந்து சூப்பராக இருக்க வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் இந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கிறதை சார்ந்த மற்ற விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவும் சிறப்பாகவும் இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்க வேலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரும்பிய பதவி உயர்வு பண உயர்வு எல்லாமே இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மதிப்பை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நன்மதிப்பானது உங்களுக்கு கூடுதல் சலுகைகளை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் பண்ணும் விதமாக அமைய போகுது. அதே போல் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்படி சக ஊழியர்களோட அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அதை சார்ந்த ஏற்றமும் அவங்ககிட்ட இருந்து உதவிகளும் கிடைக்கும். அதே போல் இந்த கால நேரம் உங்களுக்கு நன்மை தரும் நேரம் அதிகமாக இருந்தனால மற்றவங்களே உங்களோட தேடி வந்து நட்பாக பழகுவாங்க. இது உங்களோட மதிப்பை மேலும் உயர்த்தும் விதமாக அமையப்போகுது. ஆக மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பார்க்கப்ப இந்த கால நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் அதே போல் ஏற்றம் நிறைந்ததாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராலையும் வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருக்கும். அதே போல் இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் அப்படியே நன்மைகளாக நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப அந்த தடைகள் தாமதத்திலிருந்து விலக முடியும். இல்லை அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் முருகனின் அருளால் குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு நல்ல